Hi viewers, welcome to TodaY Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆக்ட்ரஸ் shruti haasan தன்னோட அம்மா அப்பா பத்தி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நடிகர் கமல் ஹாசனின் மூத்த மகளான shruti haasan தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகள்ல ஆக்ட் பண்ற லீடிங் ஆக்ட்ரஸ்ல இவரும் ஒருத்தரா இருக்கிறாரு. மைக்கேல் கோசல் அப்படின்னு ஃபாரினரை லவ் பண்ணி கொஞ்ச நாள் சினி ஃபீல்ட்ல இருந்து விலகியே தான் இருந்தாரு. அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு. இப்போ திரும்பியும் வந்து சினி ஃபீல்ட்ல என்ட்ரி ஆயிருக்காரு. இந்த சுச்சுவேஷன்ல இவர் தன்னோட அப்பாவான நடிகர் கமல் பத்தி நிறைய பேசியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, என்னையும் சகோதரி அக்ஷராவையும் அப்பா என்ற முறையில கமல் வந்து இது வரைக்கும் கொஞ்சினதே கிடையாது. சின்ன வயசுல இருந்து அந்த ஏக்கம் வந்து எங்களுக்கு இருந்திருக்கு. அதனால நாங்க நிறைய டிஸ்டர்ப் ஆயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீலிங்கா மெல்டிங்கா பேசியிருக்கிறாரு. அப்பா ஒரு பெரிய நடிகர் அப்படிங்கிறது சின்ன வயசுல எங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் புலி வேஷத்துல வருவாரு, ஒரு நாள் பெண் வேஷத்துல வருவாரு, இன்னொரு நாள் இந்தியன் தாத்தா வேஷத்துல வருவாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அப்படின்னு shruti haasan சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு டைம் கமல் ஹாசனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு சோ அவரோட மேனேஜர் தான் வந்து கால் பண்ணி சொல்லியிருக்காரு, அப்பா பிழைச்சு வர்றதே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க போல. சோ ஸ்ருதிஹாசனும் அக்ஷராவும் ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து கமல் வந்து ரெக்கவர் ஆகி வந்துட்டாரு. சோ அப்பதான் வந்து எனக்கும் அக்ஷராவுக்கும் வந்து தெரிஞ்சு அப்பா வந்து ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவருக்கு will power அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்புறமா இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, என்னுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கும். ஸோ டெய்லி டெய்லி சண்டை போட்டு வீட்லயே வந்து ஃபீல் பண்ணிட்டு பிடிக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு பெஸ்ட் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு, ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து இருக்கிற பிரச்சனைய சரி பண்ணணும், சமாதானம் பண்ணணும் அப்படின்னு நானும் சரி என்னோட சிஸ்டர் அக்ஷராவும் சரி நாங்க அந்த எண்ணத்தையும் வந்து மாத்திக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருக்காரு. மத்தவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு சாதாரணமான செய்தியா தான் இருக்கலாம். ஆனா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் அது எவ்வளவு ஒரு வேதனையான விஷயங்கிறது தெரியும். சோ எதை எப்படியோ அம்மாவும் அப்பாவும் சந்தோஷமா இருக்கிறாங்களா, பிரிவும் கூட பல நேரங்கள சந்தோஷமா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருக்காரு. இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.